அடுத்து விக்டோரியன் இம்ப்ரெஷன்ல ஹெல்பர் இருக்கு, ஃப்ரெஷர் இருக்கு, செக்கர் இருக்கு. பெண்களுக்கு லேபிள்ல செக் பண்ற மாதிரி வேலை, தங்குறதோட பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அதாவது நிறைய பெண்களுக்கு தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் இருந்து தேடிட்டு இருக்கீங்க. எளிமையான வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. லேபிள் செக் பண்ற மாதிரி வேலை வாய்ப்பு, பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம், ஹாஸ்டல் வசதியோட, பாதுகாப்பான ஹாஸ்டல் வசதியோட இருக்குது. மிகப்பெரிய நிறுவனம் விக்டோரியன் இம்ப்ரெஷன். அதுவோ data entry, male female data entry வேலை வாய்ப்பு இருக்கு, மார்க்கெட்டிங் இருக்கு. அடுத்து பாருங்க, Gowri clothing company data entry male கேக்குறாங்க. அமுதா ஏஜென்சி ஃப்ரெஷர் மேல் கேக்குறாங்க. செஃபெக்ஸ் ஃபேஷன்ல டையிங் ஹெல்பர் கேக்குறாங்க. இது எல்லாம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். அது விசன் பையிங் ஆபீஸ், நிறைய சமையல் வேலை கேட்கறவங்க இருப்பீங்க, டிரைவர் வேலை கேட்கறவங்க இருப்பீங்க, எல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். வீடியோவோட ஸ்டார்டிங்ல மெரினோ கார்மெண்ட்ஸ்ல டிரைவர் வேலை வாய்ப்பு சொன்னோம். இப்ப விசன் பையிங் ஆபீஸ்ல சமையல் வேலை தங்குற இடத்தோட பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து விசாகா அப்பேரல் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் முதலிவாலை சிட்கோ இருபதாயிரம் இருந்து இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். Junior merchandiser Visakha apparel sample follow பண்ற மாதிரி ஒன்னு டு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும், உடனே ஜாயின் பண்ணிடலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வெறும் நூத்தி ஐம்பது ரூபா தான். ஆறு மாசம் வேலிடிட்டியோட இலவசமா கம்பெனி நம்பர் கொடுத்துட்டே இருப்பாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டணும்னு தான் கம்பெனி நம்பர் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. டெய்லி ஆயிரம் கால் வருது. பத்து சதவீதம் பேர் தான் ப்ராப்பரா இன்டர்வியூ அட்டன் பண்ணி ப்ராப்பரா வேலைக்கு சேர்றாங்க. அதனாலதான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வச்சிருக்குது. உடனடியா வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்காக பத்து ஹெச்ஆர் இருக்காங்க. உங்களுக்காக எக்கச்சக்கமான நிறுவனங்கள், எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில எதிர்பார்க்கிற சம்பளத்துல தீபாவளி முடிஞ்சு இருநூத்தி நாற்பது நிறுவனங்களுக்கு மேல கரண்ட்ல வேலை வாய்ப்பு இருக்கு. நம்ம மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க, அனைத்து வேலை வாய்ப்பையும் நீங்க பார்க்கலாம். நம்ம புஷ்பா தேட்டர் ஆபீஸ்க்கு நேர்லயே வாங்க, உங்களுக்காக எல்லா சப்போர்ட்டும் பண்றாங்க. ஜிஎம்மும் ரெடியா இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.